ஹாய், ஹலோ, வணக்கம். I'm Nindusha from Bharathi Academy. Neuralink இந்த ப்ராஜெக்ட் மனித குலத்தோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் ஒரு மனிதனோட பிரெயினில் சிப்பை ஏற்றிருக்காங்க. இதை பற்றி தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நியூராலிங்க் அப்படிங்கிறது எலான் மஸ்கோட ஒரு ப்ராஜெக்ட். இது கிட்டத்தட்ட டெலிபதி மாதிரி தாங்க. உங்களோட மொபைல் ஃபோன் ஆர் கம்ப்யூட்டரை நீங்கள் நினச்சாலே கண்ட்ரோல் பண்ணலாம். பட்டன் ஆர் ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லைங்க, நீங்கள் உங்கள் மைண்டில் நினச்சாலே போதும், அதை கட்டுப்படுத்தலாம். ஆமாங்க, இதுதான் நியூராலிங்க். நீங்கள் இந்த நியூராலிங்க் மூலமாக விலங்குகள்கிட்ட பேச முடியும். அதாவது நீங்கள் நினைக்கிறத அனிமல்ஸ்கிட்ட கொண்டு போக முடியும், அனிமல்ஸ் நினைக்கிறத உங்ககிட்ட கொண்டு வர முடியும். இதெல்லாம் சாத்தியமான நீங்கள் கேட்டால், ஆமாங்க, சாத்தியம் இல்லாததை சாத்தியப்படுத்துபவர் தான் எலான் மஸ்க். இவரை ஒரு நவீன கால சித்தர்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே அடிப்படையான ஒன்று இந்த சிப்பு. இந்த சிப்பை நியூராலிங்கோட இதயம்னே சொல்லலாங்க. இந்த சிப்பு ஒரு காயின் சைஸுக்கு தான் இருக்கும். இந்த சிப்பை நம்ம பிரெயினில் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணப்பட்டு தான் பல வேலைகள் தொடர்ந்து நடக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நியூராலிங்க் மூலமாக கண் பார்வையற்றவர்கள், அதாவது பிளைண்ட் பீப்புள், இந்த உலகத்தை திரும்ப பார்க்க முடியும். அமெரிக்கன் FDI company கிட்ட மனிதர்கள் கிட்ட இந்த சிப்பை யூஸ் பண்ணி சோதிக்கலாம் அப்படின்னு பெர்மிஷன் வாங்கின உடனே எலான் மஸ்க் இதோட வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மனிதனோட பிரெயினில் இந்த ஒயர்லெஸ் பிரெயின் சிப்பை இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. இதை சார்ஜ் பண்ணலாம் தேவையில்லைங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயர்லெஸ் தான். ஒரு மனிதனோட பிரெயினில் அந்த சிப்பை இன்சர்ட் பண்ணாங்க இல்லையா, இப்போ அவர் நல்லா தான் இருக்கார். அவரோட பாடியில் எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. நியூரான் ஸ்பைக் டிடெக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு எலான் மஸ்கே சொல்லியிருக்காரு. இனிமே 3 பாதிப்புகளுக்கு நம்மளால் தீர்வு காண முடியுங்க. அதில் ஃபஸ்ட்டு நரம்பியல் சிதைவால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க. நெக்ஸ்ட்டு ஆட்டிசமால் பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க. நெக்ஸ்ட்டு மனச்சிதைவு நோயால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே நியூராலிங்க் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நியூராலிங்க்குக்கு நிறையவே எதிர்ப்புகள் இருக்குது. ஆனால் சோஷியல் மீடியாஸில் நிறைய பேர் இதுக்கு ஆதரவும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ உங்கள் டோரில் ஒரு பாஸ்வேர்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ண அந்த பாஸ்வேர்டை நீங்கள் உங்கள் மைண்டில் நினச்சாலே போதும், அந்த டோர் ஓப்பன் ஆகிடும். இதை தான் பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க, அதாவது பிரைன் மிஷின் இன்டர்ஃபரன்ஸ். இதோட மீனிங் என்னென்னா, நம்மளோட பிரெயினையும் மிஷினையும் கனெக்ட் பண்ணுற ப்ராசஸ். நீங்கள் இந்த நியூராலிங்கை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த சிப்பை உங்கள் பிரெயினில் வைப்பாங்க. இந்த ஆப்ரேஷனை ஹியூமன்ஸ் யாரும் பண்ண போகிறது இல்லைங்க. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரோபோட்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் டோட்டலாக 3000 எலக்ட்ராட்ஸ் இருக்குது. இது மூலமாக தான் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே டேட்டாவாக கலெக்ட் பண்ணப்படுது. இந்த டேட்டா எல்லாம் கம்ப்யூட்டருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டு அங்கிருந்து தான் ஒவ்வொரு உத்தரவும் கிடைக்குது.
இப்போ நியூராலிங்கோட ஆபத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டெக்னாலஜியை அழிவுக்காகவும் பயன்படுத்தலாங்க. நம்ம நினைக்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியணும். ஆனால் இந்த சிப் மூலமாக தகவல்கள் வேறு இடத்துல ஸ்டோர் ஆகுது அப்படின்னா அதை வேற ஒருத்தரும் பார்க்க முடியுங்க. இப்போ நியூராலிங்கோட அட்வான்டேஜஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சிப்பை பிரெயினோட செல்களை தூண்டுவதனால நரம்பியல் குறைபாட்டை சரி செய்யலாம். கம்ப்யூட்டர்ல இருந்து சிக்னல் அனுப்பி கண் பார்வையின்மை, காது கேளாமை, பார்க்கின்சர் அப்படிங்கிற பல நோய்களை நம்மளால் குணப்படுத்த முடியும். இதே போல் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until this is bye bye from Nindusha from Bharathi Academy.